நடிகை நயன்தாரா தெலுங்குல சீதா வேடத்தில் நடிச்சப்பவும், அதுக்கப்புறம் வந்து தமிழில் மூக்குத்தி அம்மன், இப்போ மூக்குத்தி அம்மன் 2 நடிக்க போகிறாங்க. இந்த விஷயம்லாம் வந்து நியூஸாக வர்றப்போ நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. கவர்ச்சி வேடத்தில் நடிக்கிற ஒரு நடிகை வந்து இந்த மாதிரி சாமி வேஷத்தில் நடிக்கலாமா அப்படின்னு. இப்போ இல்லைங்க, பல வருஷத்துக்கு முன்னாடியே இதே மாதிரி ஒரு நடிகை நடிச்சிருக்காங்க. அவங்க யார் தெரியுமா? அவங்க பெயர் வசுந்தரா தேவி. என்ன கேள்விப்படாத பெயர், இப்படி ஒரு நடிகையா அப்படின்னு யோசிக்கலாம். அது அவங்களுடைய இயற்பெயர். அவங்களுடைய சினிமா பெயர் காஞ்சனா. அந்த பெயர் அவங்களுக்கு வச்சது இயக்குனர் ஸ்ரீதர். ஸ்ரீதருடைய காதலிக்க நேரமில்லை படத்துல தான் 1964 அவங்க அறிமுகமானாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க விமான பணிப்பெண்ணா பணியாற்றிட்டு இருந்தாங்களாம். ஸோ ஏர் ஹோஸ்டர்ஸாக இருந்திருக்காங்க. அப்படியே அவங்கள பார்த்து ஸோ இவங்க ஹீரோயினாக இருக்கலாம்னு சொல்லி அவங்கள வந்து நடிக்க வச்சிருக்காரு. அவங்க சொந்த மாநிலம் ஆந்திர பிரதேசம். அதுக்கப்புறம் நிறைய படங்களை நடிச்சாங்க. அப்புறம் தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவதாரம் படத்துல சத்யபாமா கதாபாத்திரத்தை நடிச்சாங்க. அப்படியே எல்லாருமே வந்து மெய் சிலிர்த்து போய் பக்தி பரவசமா பார்த்தாங்க. கட் பண்ணா அடுத்து தமிழுக்கு வந்து சிவந்தமன் படத்துல ஒரு எகிப்து ராணி மாதிரி அந்த பட்டத்து ராணி அந்த பாட்டுல வந்து ஆடியோல எல்லார் ஈஸ்வரி எந்த எஃபெக்ட் அப்படின்னு ஒரு மாதிரி சவுண்ட் கொடுத்துருப்பாங்க, எந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்களோ அதை எக்ஸ்பிரஷன் பாடி லாங்குவேஜில் காட்டி காஞ்சனா நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த காலத்துல பலருக்கும் வந்து கனவு கன்னியா இருந்த ஒரு நடிகை காஞ்சனான்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை வந்து சோகம் மிகுந்ததாக இருந்தது. திரையில ரொம்ப பிரபலமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சினிமாவில் பிரபலமாக இருந்த நேரத்திலேயே அவங்க அம்மா அப்பாவே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அண்ணன் ஒரு தங்கை உண்டு. அண்ணன் சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்களாம். ஸோ தங்கை மட்டும் இருந்தாங்க. அவங்க திருமணமாகி போயிட்டாங்க. அவங்க அம்மா அப்பா இவங்களுடைய சொத்தெல்லாம் அபகரிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவங்க அம்மா அப்பாவுக்கு எதிராகவே வழக்கு தொடர்ந்து அந்த சொத்தெல்லாம் மீட்டு அவங்களுடைய அத்தனை சொத்தையும் கோவிலுக்கும் ஆதரவற்றோர் இல்லங்களுக்கும் எழுதி வச்சுட்டு சொத்து எதுவும் வேணான்னு சொல்லி திரையுலகை விட்டு ஒதுங்கி வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகையா இருக்காங்க காஞ்சனா. இப்பவும் 85 வயதுல ஆரோக்கியமா திரையுலகை விட்டு ஒதுங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் நடிகை TR ராஜகுமாரியும் புகழின் உச்சியில இருந்துட்டு கடைசியில எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி திரை வெளிச்சமே படாம ஒதுங்கி போயிட்டாங்க. ஒரு காலத்துல ஸ்டாரா இருந்தவங்க மக்களுடைய மனசுல மறைஞ்சு போனதும் உண்டு. அதனால எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், எதுவும் நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போகும்.